அழகியே கருமேனியானே அருட்சுடர் கொண்டு இன்னும் இல்ல.
கருமேனியாளு அருட்சுடர் கொண்டு கற்பூரம் பார்க்க முடிச்சிருச்சு. அருட்சுடர் கொண்டு இரு கொஞ்சம் நேரம்.
இருப்பா கொஞ்சம் கருப்பு
அருட்சுடர் கொண்டு
அருட்சுடர் கொண்டு வறுமை ஒழித்திடு,
வறுமை ஒழித்திடு, தடையுடை தடையுடைத்திடு, சிந்தை காத்திடு,
தடை உடைத்திடு, சிந்தை காத்திடு,
நெஞ்சு போற்றிடு,
நெஞ்சு போற்றிடு,
வெற்றி வழங்கிடு.
வெற்றி வழங்கிடு.
சொல்லு.
வானாகி மண்ணாகியே
அகிமண்ணாகி மண்ணாகி
அருள் ஒளியாகி
அருள் ஒளியாகி
ஊனாகி உயிராகி
ஊனாகி உயிராகி
உண்மையுமாய் இன்மையுமாய்
உண்மையுமாய் இன்னல்கள் பல் பல்லாற்றானும் உழல்ப
பல்லாற்றானும் உழல்கின்ற
உழல்கின்ற
யாவும் நாங்களாகிய
நாங்களாகிய சித்தரடியார்கள் நலம் வேண்டுகின்றோம்.
சித்தரடியார்கள் நலம் வேண்டுகின்றோம்.
தானாகவே தழல் தரு
தானாகவே தளர்தரு கொடுமை மிகு துயரமெல்லாம்
கொடுமை மிகு துயரமெல்லாம் வீணாகி விலகி ஓடி ஒளியட்டும்.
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 கற்பூரம் காட்டு.
ஓம் கற்பூரம் பாக்கு
ஓம் கற்பூரம் பாக்கு வெற்றி
ஓம் கற்பூரம் பாக்கு
வெற்றிலை பழம் தேங்காய்
வெற்றிலை பழம் தேங்காய்
பக்குவமாய் பண்ணிய
பக்குவமாய் பண்ணிய
பலகாரங்கள் பலவும்
பலகாரங்கள் பலவும் படைத்திட்டோம்.
படைத்திட்டோம்.
எங்கள் அனைவரையும்
எங்கள் அனைவரையும் காத்திடுக.
அருள் செலுத்திடுக.
எங்கும் அருள் செலுத்திடுக. எங்கும் நலம் எங்கும் அருள் செய்க.
எங்கும் நலம் விளைக.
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 நான் எங்கும்
எங்கும் நலம் விளைக.
எங்கும் நலம் விளைக.
நலம்.
நான் மறையே, நான் முறையே,
நான் மறையே, நான் முறையே, நான் வேதமே.
நான் முறையே, நான் வேதமே, நான் வேதமே.
நெறியே, நான் வேதமே.
என்ன மாத்தி மாத்தி படிக்கிறீங்க?
கொண்டு கரெக்டா படிங்க.
கரெக்டா சொல்ல.
வாழ்க
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
அப்படியே அந்த பாட்டையும் பாடுறா மணி.
தீர்த்தம் போடு.
என்ன பாட்டு?
அது சேவிக்கிறது பாடு.
இதான் இருப்பாங்க.
பாடு.
எப்படி வரும்?
தீர்த்தம் போடுப்பா.
சேவித்து எழுந்திருந்தேன்
சேவித்து
எழுந்திருந்தேன்.
தேவி வடிவம் கண்டேன்.
தேவி வடிவம் கண்டேன்.
வஜ்ரத கிரீடமும்
வஜ்ர கிரீடமும் வைடூரிய மேனியும் முத்துக்கொண்டையும் முழு பச்சை மாலையும் உரிமுடியும்
வைடூரிய மேனியும் முத்துக்கொண்டையும் முழுபச்சை மாலையும் உரிமுடியும் தாளை மடல் சூடியும்
காலை மலர் சூடியும்
சூடியும் பின்னழகும்
பின்னழகும் திருவோல நெற்றியும்
பின்னழகும் பிறை போல நெற்றியும் சாந்துடன் நெற்றியும்
சாந்துடன் நெற்றியும் தாயார் வடிவமும்
தாயார் வடிவமும்
கமல திருமுகத்தில்
கமல திருமுகத்தில்
கஸ்தூரி பொட்டும்
பசங்களுக்கெல்லாம் இட்டு விட்டுருப்பா. கஸ்தூரி பொட்டும்
தூரி பொட்டும்
மார்பில் பதக்கம் மின்ன
நீ லைனா மார்பில் பதக்கம் என்ன
மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசைய
மாலை அசைய கைவிளையல் கலகலவென
பசங்களுக்கு இட்டு விட்டா தேவையில்ல.
கை வளையல்கள் கலகலவென
பண்ணே இட்டு விட்டாங்களா வாங்கிக்க. கையாடி மின்ன
தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்க
தங்க ஒட்டியானமும் தகதகவன ஜொலிக்க
தங்க ஒட்டியானம் தலகதகவென ஜொலிக்க
காலில் சிலம்பும்
காலில் சிலம்பும்
காலில் சிலம்பும்
கால் விரலில் மெட்டியும்
கால் விரலில் மெட்டியும்
மெட்டியும்
மங்கள நாயகியை
மங்கள நாயகியே
மனங்குளிர பாடி மகிழ்ந்தோம்.
மனம் குளிர பாடி மகிழ்ந்தோம்.
அடியேன் அன்னையே
அடியேன்
அன்னையே அருந்துணையே
அடியேன் அன்னையே
அடியேன் அன்னையே
அடியே அன்னையே
அருந்துணையே அங்கிருந்து வாரும் அம்மா.
அருந்துணையே
அங்கிருந்து பாரும் அம்மா.
அங்கிருந்து பாரும் அம்மா.
வந்த வினை அகற்றி
வந்த வினை அகற்றி
அகற்றி
மகாபாக்கியம் தாரும் அம்மா.
மகாபாக்கியம் தாரும் அம்மா.
பாக்கியம் தாரும் அம்மா.
தாயாக உந்தன்
தாயாக உந்தன்
தாயாக உந்தன் தாளடியில்
தாளடியில் சரணம் என்று
சரணம்
சரணம் என்றேன்.
மாதாவே உந்தன் மலரடியில்
மாதாவே உந்தன் மலரடியில்
நான் பணிந்துகின்றேன்.
போற்றுகின்றேன்.
நான் பணிகின்றேன்.
நான் படைகின்றேன்.
நன்றி சொல்லி
என்னது கொஞ்சம் எனக்கு எங்க இருக்கிறாங்க?
இரு, அடுத்தது பெரிய பொண்ணா கொடுக்கணும். இங்க வா வா,
எனக்கு
பெரிய பொண்ணாதான் கொடு.
அவ்வளவுதான்.
நல்ல தம்பி இப்படி எல்லாம் பண்ற.
ம்.
நீங்க தான் சொல்றீங்களே, சத்தியே காத்தாயே வாழையே கண்ணியே குமரியே நங்கையேன்னு.
நான் ஒண்ணும் சொல்லல. பெரிய பொண்ணு பக்கத்துல
இப்படி வந்துட வேண்டும்.
நாங்க சாப்பாடு போற இடத்துக்கு போறோம்.
தெரிய மாட்டேங்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள் மண்டல பூசைகள் பூசைகளை சிறப்பாக முடிச்சாச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிருத்திகை விரதம். கிருத்திகை விரதத்தை வந்து நாங்கள் கார்த்திகை விரதம்னு சொல்லுவோம். இன்னைக்கு அம்பாளுக்கு வந்து பதினஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் காப்பு அலங்காரம் தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். ஆஹ் எல்லாரும் வந்திருக்காங்க. அப்புறமேட்டு அன்னதானமும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ராதாகிருஷ்ணன் ஹாய். தெரிய மாட்டேன், அங்க போனீங்கன்னா தெரியும். ராதாகிருஷ்ணன் ஹாய்.
பாருங்க, மறக்காம நம்ம Revathi mani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. எல்லாம் விபூதியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து புளியோதரை செஞ்சுருக்கோம்.
போயிட்டு இருக்கு அங்க காட்டு.
இதுதான் வந்து இன்னைக்கான அலங்காரம். எங்கள் வீட்டுக்காரர்
பேப்பர்
ஆ பேப்பர் எடுத்து கொடு.
செஞ்சாரு. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அழுவுறியா?
இது அந்த இதெல்லாம் இது சொல்லுங்களேன்.
கண்ணு வேர்க்குதா? என்னது
இந்த டோக்கன் சொல்ற வழி பாருங்க.
வந்தாச்சு. அடுத்த மாசம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து என்ன விசேஷம்னா சங்கடகர சதுர்த்தியும்
சங்கடகர சதுர்த்தியில சதுர்த்தி.
சங்கடகர சதுர்த்தியும் சஷ்டியும் அப்புறம் அம்பாளுக்கு உகந்த நாள் வர்றதுனால இன்னைக்கு வந்து நாங்க வந்து விளக்கு பூசைக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கோம். மொத்தம் நூத்தி நாற்பது டோக்கன் இருக்கு.
குழம்பு சொன்னாங்க.
விருப்பம் உள்ளவங்க வந்து டோக்கன் வாங்கிக்கோங்க.
நல்லா சட்னி வச்சு தோசை தான் முதல்ல என்ன சட்னி பிரிச்சு வச்சுக்கிறாங்க.
டோக்கன் வந்து வாங்கிட்டீங்கன்னா வெறும் விளக்கு மட்டும் நீங்க எடுத்துட்டு வந்துட்டா போதும்.
காணோன்னு கேட்டேன். ஆ.
மத்த பொருட்கள் எல்லாம் வந்து இங்க கோவிலே கொடுத்துருவோம். இலை, அரிசி, விளக்குக்கு தேவையான பொருள், எண்ணெய், திரியில இருந்து எல்லாமே இங்கேயே கொடுத்துருவோம். அப்புறமேட்டு இது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து
இந்த விழாவை எடுத்து நடத்துறாங்க.
இந்த விழாவை வந்து எடுத்து நடத்துறவங்க வந்து சுமதி பழனிசாமி சுமதி அவங்க தான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிஃப்டும் வந்து ஸ்பான்சர் பண்றாங்க.
டோக்கன் நூறு ரூபாக்கா.
விருப்பமா இருக்கிறவங்க வந்து டோக்கன் வாங்கிக்கோங்க.
விளக்கு பூசைக்கு நீ விளக்கு எடுத்துட்டு வந்தா போதும். இது எல்லாமே தேங்காய் பழம்.
டோக்கனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இங்கேயே கோவிலே.
நாளைக்கு கூட வாங்கிக்கலாம், வாங்கிட்டு கூட போங்க.
வாங்கிட்டு போங்க, பேர் எழுதிங்க.
முடிஞ்சீங்க பக்கத்துல இருக்கிறவங்க கொண்டு வந்து சொல்லி இது பண்ணுங்க.
அக்கா நான் தரேங்க. ஒண்ணு போதுமாக்கா? சொல்றேன் முன்னாடிக்கு. இந்த அக்கா ரெண்டு பேர் பேரு எழுதிக்க.
அதே மாதிரி இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கை விட காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்துட்டு வந்து விளக்கு பூசை செஞ்சாலும் அது இன்னும் நல்லா விசேஷம்னு சொன்னாங்க. உங்க விருப்பம் எப்படியோ குத்து விளக்கு எடுத்துட்டு வந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்துட்டு வந்தாலும் சரி, எது இருக்கோ உங்களுக்கு விருப்பம் எதுவோ அதை எடுத்துட்டு வாங்க.
சரி சரி, விட போட்டு கூட எல்லாத்துக்கும் வேணும்.
ஆ கொடுத்துங்க
ரெண்டு
ஒரே கட்டுல எடுத்து
மாப்பிள்ள, அதுலயே வாங்கி மாப்பிள்ள.
மூணு பேர் வந்துட்டு இல்லன்னு போயிட்டாங்க.
இப்பவும் தீவு பாரு.
வா. அங்க நீர்
சொல்லிட்டீங்களா?
வாய்ஸ்
போய் வாங்கிக்கோங்க.
நம்ம சின்னத்தான் எங்க போனா நமக்கு தெரியுது.
அதான் அதான்.
என்ன பண்றது?
முருகன் கோயில
திரும்பி பாருமா.
இந்த இன்னைக்கு எல்லாரும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
பெரியவங்களா இருக்கிறாங்கல்ல, சின்ன பிள்ளைங்க வந்து உள்ள வந்துக்கிறாங்கல்ல.
அண்ணா அதே தட்டத்தை எடுத்துட்டு வாங்க.
சரிங்க, கடைசியா வாங்கிருங்க விடுதா. என் பிள்ளைங்க கடைசியா வாங்கிருங்க விடுதா.
பவித்ரா ஹாய் அக்கா, என்ன சாப்பாடு இன்னைக்கு? புளியோதரை,
புளி ஓதுற புளி சாப்பாடு,
புளி சாதம். வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு பதினஞ்சாவது நாள்.
நின்னு வாங்கிக்கணும். ஆமா,
எல்லாத்துக்கும்.
அக்கா அப்படியே நின்னுக்குக்கா. ஐயா அக்கா. ஆ சரிங்கக்கா.
என்ன டப்பா கொடுத்தாங்க பாருப்பா.
அக்கா பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கூட சொல். அக்கா சாப்பாடு வாங்கிக்கோ. இல்ல நாளைக்கு வாங்கிக்கிறாங்க காசு கொடுத்துட்டு.
டப்பா என்ன டப்பா?
இன்னைக்கு அத்தை ஃபர்ஸ்டே முந்திட்டாங்க காலையில.
மாமா தான் வந்து கொடுத்துக்கிறாரு. நான் போகவே இல்லை.
அப்படியே லாஸ்ட் லாஸ்டா வர்றது பத்தி அன்னைக்கு.
அவன் முன்னாடியே வந்துட்டான்.
இன்னைக்கு கிருத்திகை முருகன் வந்து பாத்துக்கோங்க. இவரு வந்து பாலதண்டாயுதபாணி.
ஓம் நாதாந்த விந்தாந்த ஓதங்கள் செயலாகுக. ஓம் சித்தாந்த வித்துக்கள் பயிராகி பயனாகுக. ஓம் ஆலமர் கடவுள் புதல்வ முருக காத்திடுக. ஓம் வடிவேல வாழ்வியல் பேரின்பம் நல்கிடுக. ஓம் சரவண பவா குகா வேலா முருகா கந்தா நாமாகிடுக. ஓம் நாதாந்த விந்தாந்த ஓதங்கள் செயலாகுக. ஓம் சித்தாந்த வித்துக்கள் பயிராகி பயனாகுக. ஓம் ஆலமர் கடவுட் புதல்வ முருக காத்திடுக. ஓம் வடிவேல வாழ்வியல் பேரின்பம் நல்கிடுக. ஓம் சரவண பவா குகா வேலா முருகா கந்தா நாமாகிடுக. ஓம் நாதாந்த விந்தாந்த ஓதங்கள் செயலாக. ஓம் சித்தாந்த வித்துக்கள் பயிராகி பயனாகுக. ஓம் ஆலமர் கடவுட் புதல்வ முருக காத்திடுக. ஓம் வடிவேல வாழ்வியல் பேரின்பம் நல்கிடுக. ஓம் சரவண பவா குகா வேலா முருகா கந்தா நாமாகிடுக. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் பாதம் சரணம் சரணம் சரணம். இன்னைக்கு காலையில இருந்து விரதம் இருந்தோம். முருகனை வந்து சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு வந்து எனக்கு வந்து முருகனுடைய பிரசாதமே நான் எடுத்துக்கிட்டேன். Selvi K, very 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 good day, thank you. Balakrishnan said hi hi. Varalakshmi Karthik hi. இன்னைக்கு வந்து கார்த்திகை விரதம், சாரி கிருத்திகை விரதம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி. இது தேய்பிறை கார்த்தியும் தேய்பிறை சஷ்டியும். எல்லாரும் வாங்கியாச்சா? தட்டு இல்லையாமா?
தட்டுல சாப்பாடும் காலி.
சரி, காலின்னு சொல்லாத.
தட்டு இருக்குல்ல.
குண்டாகுது. ரொம்ப நன்றி.
கண்ணு கும்பிடு. நீ நல்லா கும்பிடு அம்மாவை நினைச்சு.
நோட்ல எழுதி வச்சுக்க மாட்டியா?
இல்ல இல்ல, நாளைக்கு அவங்க காசு கொண்டு வந்து தரேன்னு இருக்கிறாங்க.
கரெக்டா தான் சொல்லியிருக்கிறேன்.
இவங்க இவங்க தெரிஞ்சவங்க தான்.
அவங்க ரெண்டு பேரு, அவங்க ரெண்டு குடும்பம் அப்படின்னா கரெக்டா தெரியும்.
பவித்ரா நாற்பத்தி எட்டு டேஸ் விரதம் பத்தி பேச.
இது விதையெல்லாம் வாங்குச்சா?
சரி, வாங்கிட்டு இல்லையா?
ஐயம்மா.
ஃபார்ட்டி எயிட் டேஸ் விரதம் பற்றி பேசு பவித்ரா அக்கா. Fire hi fire. சாப்பிடுங்க. காலையிலேருந்து சாப்பிடல, இன்னைக்கு விரதம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் புளியோதரை கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் செஞ்சோம். அது முருகன்கிட்ட இருந்த பிரசாதமே கிடைச்சிருக்கு. மிக்க மகிழ்ச்சி.
இன்னைக்கு எலுமிச்சம்பழம் அடிச்சு புழிஞ்சு விட்டியா தண்ணியில மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு வச்சியா தண்ணிக்கு? வெறும் சொம்பளை மட்டும் தண்ணி வைக்கிறியே, தண்ணி வேணும்.
ம் ராஜி,
பாய்க்கா.
வெள்ளிக்கிழமைனா இதுக்கு சேர்த்து ரெண்டு புடி போடணும். க்ரௌட் அதிகம்.
இல்லக்கா, இன்னைக்கு எட்டு படி போட்டேன்.
ம்.
கொஞ்சம் வடிக்கும் போது சாப்பாடு போயிடுச்சு வீணா.
நேத்து போ ரவை கேசரி
இந்த சாக்கு இல்ல ராஜி, சோறு வடிக்கிற சாக்கு. ம் ஒண்ணு வாங்கி வச்சுக்கிங்க ராஜி, இருபது ரூபா தான்.
அந்த சேர் எடுத்து அதுல உக்காரு. ம். சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு தூணு. சாப்பாடு கொஞ்சம் எனக்கு கிடைக்கவே இல்லை.
கொஞ்சமா.
மேம் அந்த கப்பில் இருக்கிற சாப்பாடு எடுத்துக்கணும்.
இதா
ம்.
கப்போ சாமி.
ம், அப்படியே ஒட்டாது, ஒட்டாத கூடாது.
கொட்டாவோட கொட்டுறதாங்க தட்டத்தெல்லாம்.
வீடியோ முடிஞ்சிருச்சா?
ம்.
வீடியோ முடிஞ்சிருச்சா?
ம்ஹும்.
மீட்டிங் உக்காந்துட்டியா? இருக்குதா?
லைவ் போயிட்டு இருக்கு, சொல்லுங்க.
சரி.
வீடியோ எடுத்து இதுப்பா
ஆ கிளம்புறீங்களா? சாப்பாடு பின்னாடி நான் வந்தால்
வரத்துக்கு வேகத்தாமா?
கரெக்டாக கையில் எடுத்துட்டு வரியா?
நம்மளுது இருக்கட்டும், அவளுக்கு மட்டும் கையில் எடுத்துட்டு
ஆ சரி. இல்லை, அம்மா கிளம்புனா
என்ன வாசல் பார்க்குறாமா? வாசலுக்கு பார்க்குறாமா?
தெரியல.
ம் ம்
இல்லையே.
சொல்கிறேன்னு தெரியுமா?
நான் அதான் உங்களுக்கு சொன்னேன்ல, எதா இருந்தாலும் கேளுங்க சொல்கிறேன் நான்.
அப்போல்லாம் எங்கிட்ட
என்ன கேட்டீங்களா?
இல்ல இல்ல, அப்ப சாமி கட்டி கட்டியா கோயில் எங்கேயாவது வேண்டுதல் வச்சிருந்தீங்களா?
என்ன செஞ்சா என்ன செஞ்சா நீ? ஏன் உங்க அம்மாளுக்கு மட்டும் செஞ்ச, எனக்கு செய்யல?